ஆக்ஷன். சமைக்கலாம் வாங்க.
சமைக்கலாம் சமைக்கலாம் வாங்க. வாங்க.
பிரியாணி செய்கிறத வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
வெங்காயம் போடுறேன். ஆனால் அந்த குக்கர் தான் இப்படி ஆயிடுச்சு. ஆப்பா திறக்கிறோம்.
வாய் திறக்கணும், அப்புறம் எப்படி வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் பச்சை மிளகா போட்டாங்கன்னு. சரி தெரில, போட்டு கரம் மசாலா
தெரியல ஸ்டாரு கரம் மசாலா போட்டாச்சு.
பிரியாணி ரெடி.
முதல்ல இந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுடா. அம்மாக்கு கை குடுறா, கை குடுறா.
Super super super. எல்லா பொருளும் எடுத்து வச்சுல பிரியாணி செய்ய போறியா?
ஆமாண்டா மோனே, ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
என்ன ட்விஸ்ட்டு?
அதுவா, ஒரு ஸ்பூன் ஆயில்ல பிரியாணி செய்யலாம் பாக்குற மோனே.
ஒரு ஸ்பூன் ஆயில்ல பிரியாணியா?
ஆமாண்டா.
காட்டாதீங்க.
சரி சரி வாடா, வீடியோ எடுடா. நான் போறேன்டா, உனக்கு பத்த வைக்கிறேன்டா, வாடா வாடா.
ஒரு நாள் லீவ் விட்டா சந்தோஷமா இருக்கலாம் பார்த்தா வீடு எடுன்னு சாவடிக்கிறாளே. ஆக்ஷன். சமைக்கலாம் வாங்க.
சமைக்கலாம் சமைக்கலாம் வாங்க.
எந்த அடுப்பா?
ஆமா
என்ன மம்மி சொல்லுங்க, பிரியாணி செய்கிறத வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
வாங்க. வெங்காயம் போடுறேன்.
வெங்காயம்
ஃபர்ஸ்ட்ல வெங்காயம் போட்டுக்கலாம்.
எண்ணெய்லாம் ஊற்றுறதானே?
எண்ணெயே ஊற்றல, காலியாக இருக்குது பார்த்துக்கோ.
ஓகே. என்ன மம்மி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்களா வெங்காயத்தை?
இன்னும் இல்லைப்பா, இன்னும் நான் ஆயிலே போடலை, அப்படியே தான் குக்கரில் வதக்கின்னு இருக்கேன். கொஞ்சம் கூட ஆயில் போடலை, அந்த ஒரு ஸ்பூன் ஆயில் கூட போடலை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடணும்.
வெங்காயம் வதங்கிடுது, குக்கர் கருப்பு
ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்றலை, இந்த வெங்காயத்தை வதக்கிறோம். ஆனால் அந்த குக்கர் தான் இப்படி ஆயிடுச்சு.
கழுவிட்டிங்களாம்மா?
கழுவி அந்த டப்பா
அப்பா ஜொலிக்குது.
பாத்திரத்தை சுத்தமாக.
டிங் டிங் டிங்.
இப்போ வந்து தக்காளி.
பச்சை மிளகா. வாய் திறக்கணும், அப்புறம் எப்படி வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் பச்சை மிளகா போட்டாங்கன்னு.
ஆமாப்பா திறக்கிறோம். இப்போ கொஞ்சம் கை மாறிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ம்
ஒரு 2 ஸ்பூன். இந்த இதில் தயிர்.
நம்ம கடவுள் சுத்தம் மறந்துட்டீங்க.
ம்
இது வந்து இலை, இது ஜாதிக்காய், இது வந்து
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
சரி தெரில, போட்டு கரம் மசாலா.
இல்லை ஸ்டாரு கரம் மசாலா போட்டாச்சு. காஞ்ச மிளகாத்தூள், மல்லித்தூள், அது வதங்கணும்.
வதங்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி
ஆமாம்,
பொடி பண்ணி
இப்போ கொத்தமல்லி தழை,
புதினா மாதிரி இது
புதினா, மல்லிடா, ஜீரகத்தூள், இதுக்கேற்ற உப்பு.
அம்மா மூஞ்சில ஒரு தேஜஸை பார்த்தேன். முழுசா சந்திரமுகியா மாறினான்ற மாதிரி.
இந்த ஸ்டேஜில் இப்போ வெங்காயம், எண்ணெயே ஊற்றாம.
இது வரைக்கும் எண்ணெயே ஊற்றலைல்ல, ஒரு துளி எண்ணெய் கூட ஊற்றலை இது வரைக்கும்.
ஆஹா, இன்னும் எண்ணெய்
Note the point.
தண்ணி போட்டுடலாம்.
தண்ணி போட்டுடலாமா?
போட்டுடலாம் போட்டுடலாம்.
விளையாட்டுலாம் வேண்டாம். பிரியாணி செய்யணும்னா பிரியாணி தான் செய்யணும்.
நாங்கள் விளையாடுவோம். சிக்கன்
சிக்கன் இந்த தருணத்தில் பாஸ்மதி ரைஸ் ஃபோக்கஸ் ஆஃபா போட்டுடலாம்.
என்ன ஆயில் போடலப்பா, எண்ணெய் போடல, எண்ணெய்
ஒரு துளி எண்ணெய் கூட போடல. இந்த தருணத்தில் என்ன பண்ண போகிறீங்க?
அவ்வளோதான். குக்கர் மூடி எடுத்தா
ஃபைனலி குக்கரை மூடிக்கலாம். No oil biryani.
முடிஞ்சுது, போதும்.
Okay, ready. Whistle off பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
ஒரு ஸ்பூன் ஆயில் போடலான்னு ஆரம்பித்து அதுவும் போடாமல் விசில்லாம் அடித்து முடிச்சாச்சு. ரெடி ஆயிடுச்சு.
முடிச்சிருச்சு.
பார்ப்போம், விசில் அடங்கட்டும், அந்த ஹீட் அடங்கட்டும், அப்புறம் எப்படி இதுன்னு பார்க்கலாம்.
எப்படி டேஸ்ட் எப்படி இதுன்னு பார்க்கலாம். ஆமாம்,
ஓகே, என்ன பண்ணுறோம் மம்மி?
பிரியாணிக்கு ரைட்டா?
ரைட்டா? என்ன ரைட்டா தப்பா? நல்லா இல்லை.
அது ஆனியனு,
ம், அப்புறம்
இது வந்து சால்ட்டு
சால்ட்டு.
இது போட்டு,
ம்,
இது வந்து கேரட்டு, இது வந்து பச்சை மிளகா, இது கொத்தமல்லி தழை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த தயிர் ரெடி. அவ்வளோதான்ப்பா. பிரியாணி மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா.
என்னம்மா ஏதோ கொதிச்சிட்டு இருக்கு.
அது ஜஸ்டினுக்கு சாப்பாடு.
ஜஸ்டினுக்கா?
ஆமாம், என்னோட சிக்கன் செஞ்சுருக்கேன், கிரேவி மாதிரி ரவுண்டு. இதில் நிறைய ஆயில் போட்டிருக்கேன்,
இதெல்லாம் நிறைய தாராளமாக போட்டாச்சு. ஆயில் நம்ம கான்செப்ட்டு ஆயில் ஒரு ஸ்பூன் ஆயிலில் பிரியாணி சமைக்கலான்னு, பட்டு ஆயிலே போடாமல் சமைச்சாச்சு.
அதில் தாராளமாக போட்டிருக்கேன் கொஞ்சம். இல்லை, ஆமாம், ஆனால் நான் ஆயிலே போடலை. ஆமாம்,
சரி, ஓப்பன். அண்டா கசம் திறந்துடு.
அவர்பா திறந்துடு சீசே.
திறக்க மாட்றாப்புலையே பாஸ்வேர்டு.
வாவ், செமையாக இருக்குது.
நல்லா வெந்திருக்கு. ரைஸ் நிறையா தெரியுது அழகாக தனியாக.
ஐயோ இல்லையா, செமையாக இருக்கும் போட்டியே. சாப்பிட்டு பார்த்துட்டு நெக்கல் அடிச்சேன்.
நெக்கலா?
ஆமாம்,
நான் படித்தேன்.
நீ தானே சொன்ன ஒரு ஸ்பூன் எண்ணெயில் பிரியாணியா இவங்க அப்படின்னு சொன்ன.
ஆ
கடைசியா நான் வந்துட்டு எண்ணெயே போடாம செஞ்சுட்டேன்டா. அம்மாக்கு கை குடுறா கை குடுறா.
Super super super.
சரி சரி வா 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 சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கிறேன் ஃபஸ்ட்டு.
நீ சேர்லேயே உட்கார்றா.
உட்காந்தாதான் சாப்பிட்றது ஜாலி.
எனக்கு தெரிஞ்சு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரியாணி பார்க்கும்போது என்ன கொஞ்சம் அந்த பளபளப்பு இல்லை.
இதை பார்த்தாலே நமக்கு தூர்தர்ஷனில் சாப்பிடுவாங்க நிகழ்ச்சின்னு ஒன்று போடுவாங்க, வசந்த் அண்ட் கோவில். அதான் நாம
எனக்கு சாப்பிடணும் போல இருக்குதுடா.
ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சா சுடுதே.
ஃபஸ்ட்டு
இருங்க இருங்க.
ரொம்ப சூடாக இருக்குது. இப்படி வச்சு
முதல்ல மம்மிக்கு ஒரு பைட்டு.
செம்மையாக இருக்குது.
ரெண்டாவது என் மனைவிக்கு. சூடாக வேற சாப்பிட்டா வாய் வந்துடும்.
நான் சூடாகவே எப்பயும் சாப்பிட மாட்டேன்.
இந்தாங்க, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. அன்எக்ஸ்பெக்டட்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா?
ஆயில் போடாதனால அந்த ஆயில் இதெல்லாம் இல்லை, நல்லாவே இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஆயில் போடாத செஞ்சிருக்கு. சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்கு, சாப்பிடல.
நல்லா இருக்குது, சூப்பருங்க. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா ஒரு டைம் ஆயில் சாப்பிடக்கூடாதுன்றவங்க ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க.
இதில் ஒரு ஸ்பூன் கூட போடலை.
இல்லை வேணான்றவங்க எங்களை மாதிரியே வேணான்னு போட்டு விட்டுட்டு சமைங்க. ஒரு ஸ்பூன் ஆயிலில் சமைக்கவே அந்த நேரம் வந்துச்சுன்னா
ஒரு ஸ்பூன் இல்லை, ஒரு சொட்டு கூட போடலை.
ஒரு சொட்டு கூட இப்போ போடலை, போடாமலே சமைச்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வந்து கீழே சொல்லுங்கள். இல்லைன்னா ஏதாவது சஜஷன் கொடுக்கணும்.
அப்புறம் இன்னொன்று மெயின் என்னன்னா, சிக்கனில் இருக்க கொழுப்பு கூட நம்ம எடுத்துகிட்டு தான் போட்டோம்.
எடுத்துட்டோம். ஸ்கின் அவுட் கூட பண்ணியாச்சு.
ஆமாம், அதில் இருக்க ஸ்கின்னெல்லாம் எடுத்தாச்சு.
ஸ்கின்னு கூட இல்லை, ஆமாம் ஸ்கின்னு
கொழுப்பு, சிக்கன் கொழுப்பு எதுவுமே போடலை.
எடுத்தாச்சு.
ஸ்கின்னே இல்லை பாருங்க. ஆனால் நல்லா வந்திருக்கு. பாய். ஏதாவது ஒன்றா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தான் 4 பேருக்கு தெரியும். ஹைப்புன்னு ஒன்று வந்திருக்கு புதுசாக, அந்த ஹைப்பை கொஞ்சம் தட்டி விடுங்க. Thank you,
Okay, bye.
bye.